மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வினாத்தாள் 2025 வடமாகாணம் மாதிரி பரீட்சை 1. முதலாவது கேள்வியிலிருந்து 16வது கேள்வி மட்டும் உங்களுக்கு நிகழ்நிலை ஆசான் சேனல்ல 2 காணொளிகளாக பதிவிடப்பட்டிருக்கு. தேவையான ஆட்கள் அங்கு சென்று பார்த்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக 17வது கேள்வியிலிருந்து இந்த காணொலியில பார்க்கலாம். 17வது கேள்வி என்ன சொல்லுதென்றால், ஒரு புகையிரதம் குறிப்பிட்ட புகையிரத நிலையத்தில் நிற்காமல் சென்றது, இதன் காரணமாக இருக்கக்கூடியது. அப்ப நீங்க பார்க்கணும், ஒரு புகையிரதம் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்காம போகுதாம், அதுன்ற காரணம் கேட்டிருக்குது. காரணம் பொருத்தமானதா இருக்கணும். அந்த புகையிரத நிலையத்தில் புகையிரதத்தை நிறுத்துவதற்கு புகையிரத ஓட்டுநர் மறந்து விட்டதனால், இது வந்து பொருத்தமற்ற காரணம் இல்லை. ஏன்? இது ஒரு மனிதற்ற பிழை. அந்த ஓட்டுநர் மறந்து போறதெல்லாம் வந்து ஒரு பொருத்தமற்ற காரணம். சரியா? அப்ப இது காரணமாகவே இருக்க இயலாது, அது ஒரு தவறு. சரியா? ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ரெயினை நிப்பாட்டணும்னா கட்டாயம் நிப்பாட்டியே ஆகணும். அப்ப இது வந்து காரணமாக இருக்க இயலாது. முதலாவது கூற்று பிழை. அந்த புகையிரத நிலையத்தில் ஏறுவதற்கு பயணிகள் இல்லாமையினால் எப்படி சொல்லலாம்? ஏன் ரங்குறதுக்கு பயணிகள் இருக்கலாம் தானே, ஏறுறதுக்கு பயணிகள் ஒருத்தரும் இல்லாட்டி அங்கே இருந்து வந்து ரங்குறதுக்கு பயணிகள் இருக்கலாம் தானே. அப்ப கட்டாயம் இந்த விடையும் பொருத்தமற்றது. மற்றது மாணவர்களே, ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல பயணிகள் ஏறுறாங்களோ இறங்குறாங்களோ அது முக்கியம் இல்லை. கட்டாயம் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ரெயின் வந்து 10 நிமிஷமோ ஒரு 15 நிமிஷமோ நிக்கத்தான் வேணும் கட்டாயம். சரியா? அப்ப ரெண்டாவது கூற்றும் பொருத்தமற்றது. மூன்றாவது கூற்று, அந்த புகையிரதம் கடுகதி புகையிரதம் என்பதனால். ஓ, இதுதான் சரியான கூற்று மாணவர்களே. ஒரு கடுகதி புகையிரதம் வந்து உள்ளுக்க இருக்கிற புகையிரத நிலையங்கள்ல நிக்காது. பெரிய பெரிய நகரங்கள், இந்த பெரிய டவுன், பெரிய சிட்டி, அந்த புகையிரத நிலையங்கள்ல நிற்கும். அதை விட இது ஆரம்பிச்ச இடத்துக்கும் நிக்கிற இடத்துக்கும் வந்து தூரங்கள் வந்து கூடவா இருக்கணும். அப்பதான் அது கடுகதியில போகலாம். சரியான வேகமா போகணுமெண்டா தூரங்கள் வந்து கூடவா தான் இருக்கணும். இடையில நின்று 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 போனா அது கடுகதி புகையிரதமா இல்லையே. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நீங்க யாழ்ப்பாணத்திலிருந்து இன்டர்சிட்டி எடுக்கிறீங்க, யாழ்ப்பாணம் கடுகதி புகையிரதம் இருக்குது. அதை எடுத்தீங்கன்னா இடையில இருக்கிற குட்டி குட்டி புகையிரத நிலையங்கள்ல நிக்காது, போய் ஸ்ட்ரைட்டா இடையில இருக்கிற பெரிய புகையிரத நிலையங்கள்லாம் நிற்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா யாழ்ப்பாணத்துல எடுத்தா அடுத்தது வவுனியால் நிற்கும், வவுனியா இல்லாட்டி மாங்குளத்துல நிற்கும், அங்கால பிறகு அனுராதபுரத்துல நிற்கும், பெரிய இடங்கள்ல தான் நிற்கும். இடையில இடையில நிறைய ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, ஆனா அங்கேயெல்லாம் நிக்காது, நிப்பாட்ட மாட்டாங்க.
ஏன்? அது வந்து கடுகதி புகையிரதம் சரியான வேகத்துல போய்கொண்டிருக்கும். சரியா? நீங்க இது வந்து ஒரு அனுபவம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். யாராவது கடுகதி புகையிரதத்துல போயிருந்தா அவங்களுக்கும் தெரியும். கட்டாயம் நீங்க போவீங்க, உங்களோட வாழ்க்கையில ஒரு முறையாவது கடுகதி புகையிரதத்துல போய் பாருங்க. சரியா? அடுத்த கேள்விக்கு போவோம். அமலா 2 மாலை கட்டும் நேரத்தில், அமலா 2 மாலை கட்டும் நேரத்தில், அப்ப அமலா 2 2 போடுங்க, 2 2 மாலை கட்டும் நேரத்தில் விமலா 3 மாலைகள் கட்டுறா. இப்ப விமலா 3. சரியா? விமலா 3. இருவரும் 30 மாலைகளை கட்டினரெனின் விமலா கட்டிய மாலைகள் எத்தனை? அப்ப எங்களுக்கு தனித்தனியே தந்துட்டு இப்ப மொத்தமா 30 மாலை கட்டிட்டாங்களாம். அப்ப ஒரு ஆள் கட்டின மாலை எவ்வளவுன்னு கேக்குறாங்க. அப்ப நாங்க என்ன செய்வோம்? நாங்க முதல் பார்ப்போம். அமலா 2 விமலா 3, ரெண்டையும் கூட்டுவோம். 2 3 5. சரி, இப்ப எவ்வளவாம்? 30. அப்ப நீங்க பாருங்க, நாங்க எத்தனை மடங்குன்னு கண்டுபிடிப்போம். 30 5 எத்தனை மடங்கு? 30 5 எத்தனை மடங்கு? உங்களை எல்லாருக்கும் அஞ்சாம் வாய்ப்பாடு தெரியுமோ? தெரியும் தானே? இலகுவான வாய்ப்பாடு. 5 6 30. அப்ப 6 மடங்கு. சரியா? அப்ப என்ன செய்யுங்கோ? ஒவ்வொருத்தருக்கும் 6 பெருக்குங்கோ. 6 2 12 சக 6 3 18. இப்ப கூட்டி பாருங்க, 30 வருதாண்டு. ஓ, 30 வருது. 12 18 30. இப்ப நாங்க கண்டுட்டோம் விமலா கட்டின மாலைகள் எத்தனை? 18 மாலைகள். இப்படித்தான் மாணவர்களே நாங்க விடையில கண்டுபிடிக்கிறது. இலகுவான கேள்வி. சரியா? அடுத்தது நாங்க 19வது வினாக்கு போக போறோம். 19வது வினா என்ன சொல்லுதென்றால், இவ்வுருவை மடித்து செய்வதன் மூலம் உருவாகும் சதுரமுகி. அப்ப நீங்க பாருங்க, இது வந்து ஒரு கற்பனை சக்தியால யோசிக்கிறது. விடைய வச்சு நாங்க தட்டுவோம். சரியா? முதலாவது உருவம் சரியா பிள்ளையாண்டு பார்ப்போம். அதுக்கு முதல் நான் உங்களுக்கு சொல்லித்தாரேன். ஒரு சதுரமுகியில இந்த உருவத்தை மடிச்சா இந்த உருவம் இதுக்கு எதிரா வரும். சரியா? ஒண்டை விட்ட ஒன்று எதிரா வரும் பாருங்க. அதே மாதிரி சதுரம் வந்து இந்த உருவத்துக்கு எதிரா வரும். அதே மாதிரி வட்டம் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு எதிரா வரும். சரியா? இப்ப நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் முறைய. இப்ப போய் விடைய பாருங்க, பாப்போம். அதை வச்சு கொண்டு தட்டுவோம்.
முதலாவது உருவம் பிழையா சரியா? பிழை. ஏன்? இது ரெண்டும் எதிரான உருவம் என்று நான் சொல்லி போட்டேன். இங்க பாருங்க, சொல்லியிருக்கிறேன் பாருங்க. அப்ப என்னன்னு பக்கத்துல பக்கத்துல வரும். ஆகவே முதலாவது பிழை. ரெண்டாவதை பார்ப்போம். ரெண்டாவது நாங்க சொன்ன மாதிரி ஒன்றும் எதிரானது ஒன்றும் பக்கத்துல பக்கத்துல இல்லை. ஆகவே ரெண்டாவது சரியா இருக்கலாம். மூன்றாவதை பார்த்துட்டு வருவோமா? சரி, மூன்றாவது எடுப்போம். மூன்றாவது எடுத்தா இந்த சதுரமும் இந்த உருவமும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. ஆனா நான் சொன்னான் இது ரெண்டும் எதிரா வரணுமெண்டு, ஒன்றை விட்டு ஒன்று எதிரா வரணுமெண்டு. ஆகவே மூன்றாவதும் பிழை. ஆகவே சரியான விடை என்ன? இரண்டாவது. இப்படி விடையை தட்டலாம். சரியா மாணவர்களே? சரி, இலகுவான கேள்வி, கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா சரி. நான் சொன்ன முறையையும் நீங்க பின்பற்றி கொள்ளுங்க. ஒன்றை விட்ட ஒன்று எதிர்பக்கங்களா வரும், மறந்துடாதீங்க. சரியா? 20வது கேள்விக்கு போக போறோம். சிந்து வீதியில் செல்லும் போது அவனது நிழலானது இடதுகை பக்கமாக விழுந்ததெனின் அவன் செல்லும் திசையாக அமையாதது. அப்ப என்ன செய்வோம் என்றால், சிந்து வந்து அவன் செல்லும் திசையாக அமையாததுன்னு கேட்டது. இதுக்கு நாங்க விடைய வச்சு செய்வோமா? யோசிப்போம் பாருங்க. அவன் வந்து வடக்கு பக்கமா போறான்னு வைப்போமா? வடக்கு பக்கமா போறான். இது வலது கை, இது இடது கையா? எல்லாருக்கும் வலது இடது தெரியும் தானே? வலது இடது. இவன் இப்ப வடக்கு பக்கமா போறான். கிழக்குல சூரியன் நிக்குது, கிழக்குல சூரியன் நிக்குது. அப்ப நிழல் எங்க அளவிலும்? இடது கை பக்கமா விழும். சரி, இதுவும் சரி, வடக்கு சரி. ஆனா கேட்டது அவன் செல்லும் திசையாக அமையாதது. அவங்களுக்கு அமையாததுதான் தேவை. வடக்குல வந்தா அமையும் கட்டாயம். வடக்குல வந்தா இடதுகை பக்கமா நிழல் விழும். இனி திருப்பி பார்ப்போம். மேற்கில சூரியன் நிக்குது, மேற்கில சூரியன் நிக்குது. அவன் தெற்கு பக்கமா போறான். தலைகீழாக்கு இருங்க படத்தை. தெற்கு பக்கமா போறான். இது இடது கை, இது வலது கை. ஏன் வளம் மாறிட்டு தெற்கு பக்கமா போறான். இப்ப நிழல் எங்க அளவிழும்? இடது கை பக்கம் விழும். அப்ப தெற்கும் சரி, தெற்கிலையும் இடது கை பக்கமா நிழல் விழும். சரியா? இடது கை பக்கமா நிழல் விழும். இப்ப கிழக்கு பக்கமா போனா சூரியன் எங்க நின்றாலும் அவன் கிழக்கு பக்கமா போறான்டா சூரியன் மேற்கிலையும் கிழக்கிலையும் தானே உதிக்கும். ஏன்னா கிழக்குல உதிச்சு மேற்குல மறை, அது தெரியும் எல்லாருக்கும். இப்ப நீங்க பார்த்தா அவன் கிழக்கு பக்கமா போனா ஒன்று நிழல் வந்து அவன் முன்னுக்கு விழணும் அல்லது பின்னுக்கு விழணும். சரியா? வலது இடது பக்கம் விழாது. ஆகவே அவன் செல்லும் திசையாக அமையாதது கிழக்கு. கிழக்கு பக்கமா போனா வலது கை பக்கமோ இடது கை பக்கமோ விழாது நிழல். ஏன்? முன்னுக்கு பின்னுக்கு தான் விழும். அதுக்கு காரணம் சூரியன் கிழக்குல உதிச்சு மேற்குல மறைகிறது. கவனமா ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. சரியா? சரி, 21வது கேள்விக்கு போவோம். பெட்டி ஒன்றில் 10 பந்துகள் இருக்காம். 10 பந்துகள் உள்ளன. பிள்ளை ஒன்று 2 நிமிடங்களுக்கு ஒரு பந்து வீதம் பெட்டியில் இருந்து வெளியே எடுத்தது. அப்பிள்ளைக்கு சகல பந்துகளையும் பெட்டியில் இருந்து வெளியே எடுப்பதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? அப்ப இது கொஞ்சம் ஒரு யோசிக்கக்கூடிய கேள்வி. பாப்போம் எப்படி செய்யறேன். இப்போ நீங்க பாருங்க, அந்த பிள்ளை முதலாந்தரம் தொடங்கைக்குள்ள எவ்வளவு நேரம் போயிருக்கு? முதலாந்தரம் எடுக்கக்குள்ள முதலாந்தரம் ஒரு நிமிடம் இல்லை, 0 நிமிடத்துல எடுக்குது. ஏன்? முதலாந்தரம் எடுக்க தானே ஆரம்பிக்க போகுது, நேரம் ஆரம்பிக்க போகுது. அப்ப ஒரு பந்து 0 நிமிடத்துல எடுத்துட்டுது. சரியா? நீங்க ஆரம்பிக்கிற நேரத்துல வந்து ஒரு நிமிடம் போயிருக்காது. அடுத்த ரெண்டாவது நிமிடத்துல ரெண்டாவது பந்து எடுக்குது. சரியா? நாலாவது நிமிடத்துல மூன்றாவது பந்து எடுக்குது. இப்படி நீங்க போட்டுக்கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு 18வது நிமிடத்துல அந்த பிள்ளை 10வது பந்து எடுக்கும். விளங்குதா? இல்லாட்டி நீங்க எழுதி பாருங்க, ஒன்றும் செய்யலாது. விளங்காட்டி கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா விளங்குற கஷ்டம். நீங்க வந்து ஆரம்பிக்கிற நேரத்துல வந்து ஒரு நிமிடம் போயிருக்காதானே. அப்ப அதை 0 ரெண்டு எடுங்க. இங்க பாருங்க, இது 0 ரெண்டு எடுத்தா 0 நிமிடத்துல முதலாவது பந்து, ரெண்டாவது நிமிடத்துல ரெண்டாவது பந்து, நாலாவது நிமிடத்துல மூன்றாவது பந்து, இப்படி ஆறாவது நிமிடத்துல நாலாவது பந்து, எட்டாவதுல அஞ்சாவது, அதே மாதிரி பத்தாவதுல ஆறாவது பந்து, 12 நிமிடத்துல 8, ஏழாவது பந்து, 12 நிமிடத்துல ஏழாவது பந்து. பந்து ஒன்றண்டா கூடுது, நிமிடம் ரெண்டு ரெண்டா கூடுது. கவனம். அப்படியே பார்த்தா 14வது நிமிடத்துல எட்டாவது பந்து, 16வது நிமிடத்துல ஒன்பதாவது பந்து, 18வது நிமிடத்துல 10வது பந்து. அப்ப நீங்க வந்து உடனடியா பெருக்கி போட்டு ஈர் 10 20 ரெண்டு போடுறீல. ஒரு பந்துக்கு 2 நிமிஷம், அப்ப 20 நிமிடம் எடுக்குமென்று போடுறீல. ஏன்? நீங்க முதலாவது பந்து எடுத்தது எந்த எவ்வளவு நிமிடத்துல எடுத்த நீங்கள்? உங்களை சொல்லி கிடக்கு 2 நிமிடங்களுக்கு ஒரு பந்து. இப்போ சைவர்ல இருந்து தானே தொடங்குறோம். ஆரம்பிக்கல நேரம் போகலையே, கவனமா இருந்து கொள்ளுங்க. 2 நிமிடத்துல 2 பந்து எடுத்தாச்சு. ஏன்? ஆரம்பிக்க ஒரு பந்து, அடுத்த 2 நிமிஷத்துல ரெண்டாவது பந்து. மொத்தம் 18 நிமிஷத்துல உங்களுக்கு 10 பந்து நீங்க எடுத்துடலாம் வெளியில. சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். விளங்கிக் கொள்ளுங்க மாணவர்களே, யோசிக்கணும். நீங்க எடுத்த உடனே 20 நிமிடம் மட்டும் போட்டுருவீங்க. பிள்ளையா? 20 நிமிடம் பிள்ளை, 18 நிமிடம் சரியானது. 22வது கேள்வி, பின்வரும் ஒவ்வொரு வாக்கியமும் குறியீடுகளினால் எழுதப்பட்டுள்ளன. எனினும் குறியீடுகள் சொற்களின் ஒழுங்குக்கேற்ப எழுதப்படவில்லை. முக்கியமான கருத்து, சொற்கள் ஒழுங்குக்கேற்ப எழுதப்படவில்லையா, மாறி மாறி இருக்குது. அப்ப நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இந்த கேள்வியை பார்த்துட்டு உடனே நிறைய பேர் மேல் கேள்வியை வாசிக்காம விடைக்குறங்கி புல பிழையா விடைய போடுறது. இலகுவான கேள்வி, கவன இன பிழையால பிழையா போயிரும் பிறகு. சரியோ? சரி, பாப்போம் நாங்க. பூனை சோறு சாப்பிடுமா? அதுக்கு குறியீடு இது, ஆனா ஒழுங்குல இல்ல, மேல சொல்லி கிடக்கு. வெள்ளை பூனை ஓடும். சரி, இப்ப நான் இதுல வச்சு ஒன்றை கண்டுபிடிக்க போறேன்னு பாருங்க. இதுலயும் பூனை இருக்குது, இதுலயும் பூனை இருக்குது. அதே நேரம் இதுலயும் இந்த சதுரம் இருக்குது, இதுலயும் இந்த சதுரம் இருக்குது. அப்ப இதுதான் என்ன? பூனை. இதுதான் பூனை. கண்டுபிடிச்சாச்சு. ஒன்றை நான் கண்டுபிடிச்சிட்டேன். சரி, அடுத்தது வெள்ளைச்சோறு சுவையானது. இங்க பாருங்க, இதுல பூனைய கண்டுபிடிச்சாச்சு. சோறு இதுலயும் இருக்குது, இதுலயும் இருக்குது. அப்ப போய் பாருங்கோ, இது ரெண்டுலயும் என்ன பொதுவா இருக்குது? இது ரெண்டுலயும் மட்டும் முக்கோணம். அப்ப இதுதான் சோறு, இதுதான் சோறு. அதையும் கண்டுபிடிச்சாச்சு. இனித்தான் நான் கேள்விக்கு ரங்க போறேன். சரியோ? என்னால முடிஞ்சதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். இனி நான் ரங்க போறேன்னு பார்ப்போம். சரி, இன்னொன்றையும் நீங்க வேணும்னா கண்டுபிடிக்கலாம். எதை சொல்லுங்க பாப்போம். வெள்ளை, வெள்ளை பாருங்க, இது ரெண்டுலயும் என்ன பொதுவா இருக்கு? இது ரெண்டுலயும், இது ரெண்டுலயும் இந்த அரைவட்டம் பொதுவா இருக்கு. அப்ப அரைவட்டம் வெள்ளை, அரைவட்டம் தான் இந்த வெள்ளை.
சரி, என்னால் முடிஞ்சதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். இனி கேள்விக்கு இறங்க போறேன். மேலே உள்ள தரவுகளின்படி 22, 23 ஆகிய வினாக்களுக்கு பொருத்தமான விடையை தெரிவு செய்க. இலகுவான கேள்வி 2 போட்டு வச்சுக்கிறாங்க. 2 கேள்விக்கும் சுவரா விட சரியா எடுக்கலாம். பூனை எனும் சொல்லிற்கு பொருத்தமான குறியீட்டை தெரிவு செய்க. நான் முதலாவதா கண்டுபிடிச்சதே அதைத்தான். இலகுவான கேள்வி, விடையை போட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். விடையை எடுத்து நீங்க சந்தோஷமா விடையை கீறலாம். அடுத்தது சோறு எனும் சொல்லிற்கு பொருத்தமான குறியீட்டை தெரிவு செய்க. சோறு அதையும் கண்டுபிடிச்சிட்டேன். என்னது? இந்த அரைவட்டம். அரைவட்டமா? இல்ல, முக்கோணி. முக்கோணி தான் ரெண்டுலேயும் இருக்கு. இங்க பாருங்க, இது ரெண்டுலேயும் இருக்கு. அதே மாதிரி இது ரெண்டுலேயும் முக்கோணி இருக்கு. அப்ப சரியானபடியே இலகுவா கண்டுபிடிச்சு கொண்டு போறோம். சரிதானே? சரி, 24வது கேள்வியை பார்ப்போம். இதுவும் இலகுவான கேள்வி, தராசு கேள்வி. படத்தில் உள்ளவாறு ஒரு தட்டில் பால்மாய் பக்கெட்டும் மறு தட்டில் 500 கிராம், 200 கிராம், 50 கிராம் படிக்கற்களும் இடப்பட்டுள்ளன. இதன்படி பால்மாய் பக்கெட்டின் நிறை. இலகுவான கேள்வி. இங்க அளவுல படிக்கட்டு இருக்காம் 500, 200, 50. கூட்டுங்கோ. கூட்டினா 5 அப்படியே கீழே வரும். 5 2 7. அப்போ 750 கிராம் படிக்கற்கள் இதுக்கு போட்டு கிடக்கு. நீங்க பாருங்கோ, பால்மா வந்து கீழே நிக்குது, படிக்கல் மேல நிக்குது. இந்த 750 கிராம் படிக்கல் மேல நிக்குது, பால்மா கீழே நிக்குது. அப்ப பால்மா கீழே நின்றா பால்மா 750 விட என்ன அதிகம்? பேரம் கூடினதுதானே கீழே வந்து நிற்கும் தராசுல. அப்ப 750 விட பால்மா அதிகம். இதன்படி பால்மா பேக்கெட்டின் நிறை 750 கிராமிலும் அதிகமாகும். இலகுவான கேள்வி, சிம்பிளா விடையை தட்டி கொண்டு போறோம். இதுக்கெல்லாம் நேரமே எடுக்கக்கூடாது மாணவர்களே. பொது கேள்வி எல்லாருக்கும் தராசுல படிக்கல் எந்த பக்கம், தராசு எந்த பக்கம் நின்றாலும் உங்களுக்கு அளக்க தெரியும் தானே, எது நிற கூடன்னு பார்க்க தெரியும் தானே. இது வந்து குழந்தை பிள்ளை கேள்வி, சரிதானே? இதுல எல்லாம் பிழை விடுறீல. அடுத்த கேள்விக்கு போவோம். மரக்கறிகள் பாகற்காய் என்பவற்றை சரியாக காட்டும் உரு. மரக்கறிக்குள்ளதான் பாகற்காய் வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியும், சரியா? வட்டத்துக்குள்ள வட்டம் இருக்கா? வட்டத்துக்குள்ள வட்டம் இருக்குதா? ஓ, இருக்குது. எத்தனாவது விட? ரெண்டாவது விட. சரிதானே மாணவர்களே? இலகுவான கேள்விகள் எல்லாம் முதலாவது பேப்பர் உங்களுக்கு இலகுவா போட்டிருக்கிறாங்க. வடிவா புள்ளிகளை எடுத்திருக்கலாம், சரியா?
தொடர்ச்சியாக உங்களுக்கு அடுத்த வினாக்களுக்கான விடைகளும் விளக்கங்களும் அடுத்த காணொலியில வந்து கொண்டிருக்குது. ஆகவே மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக எங்களோட இணைந்திருங்க. மறக்காம அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வையுங்க. அப்பதான் உங்களுக்கு நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிக்கல நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனடியாக பார்த்து கொள்ளலாம். சரிதானே? தொடர்ச்சியாக இணைந்திருங்க மாணவர்களை. சந்திப்போம். நன்றி.